அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவருடன் பயணித்த வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மற்றும் முக்கிய ஈரானிய அரசு அதிகாரிகள் பயணித்த ஹெலிகாப்டர் அவசரமாக தரையிறங்கும் போது விபத்துக்கு உள்ளாகி இருப்பதாக வெளியான செய்திகள் ஈரான் கடந்து உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு என்ன ஆனது என்ற கேள்வி இந்த கணத்திலே உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள போதிலும் இப்ராஹிம் ரைசி இருந்த ஹெலிகாப்டர் தரையிறக்கப்பட்டதாக சொல்லப்படும் இடத்தை மீட்புக் குழுக்கள் சென்றடைவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் கொசைன் அம்ரப்துல்லாஹினும் இந்த ஹெலிகாப்டர் பயணத்தில் இப்ராஹிம் ரைசியுடன் பயணித்ததாக கூறப்படுகின்றது. மோசமான வானிலை காரணமாக மீட்பு படையினர் நாற்பதுக்கு மேற்பட்ட மீட்பு பணிக்குழுக்கள், ஈரானிய விசேட கமாண்டோ படைகள் மற்றும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் பல அந்த இடத்தை நோக்கி சென்ற போதும் மோசமான வானிலை, கடுமையான இருள் மற்றும் கடுமையான குளிர் போன்ற காரணங்களினால் மீட்பு பணியினர் அந்த இடத்தை அடைவதில் மிகப்பெரிய சிக்கல் நீடிப்பதாக ஈரானினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டரில் பயணித்தவர்களின் நிலை என்னவென்று தெரியாத சூழ்நிலையில் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி மீண்டும் நலமுடன் திரும்பி வர வேண்டுமென ஈரான் முழுவதும் பிரார்த்தனைகள் பிரார்த்தனைகளில் மக்கள் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த கணம் வரை ஹெலிகாப்டரில் பயணித்தவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை. ஹெலிகாப்டரும் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளார்கள். அவர்களது கூற்றுப்படி மலை மற்றும் மரங்கள், காடுகள் நிறைந்த அந்த பகுதியில் ஐந்து மீட்டர் தொலைவு வரை மட்டுமே வெறுங்கண்களால் பார்க்க முடிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசரகால மீட்புக் குழுவினரிடம் இருக்கும் முக்கியமான பணியாளர்கள் வெளியிட்டுள்ள செய்திகளின் அடிப்படையில், தற்போதைய நிலைமைகளின் அடிப்படையில் விமானத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமான விடயம் என குறிப்பிட்டுள்ளார்கள். ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் உள்ள கிஸ் கலாசி மற்றும் கொடாரிஃபரின் அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் அஜர்பைஜான் அதிபர் இலாம் அலிஜேவுடன் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பங்கேற்றுவிட்டு திரும்பும் வழியிலேயே இந்த விபத்து நேரிட்டுள்ளது. ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரிஸுக்கு சென்று கொண்டிருந்த போது ஐம்பது கிலோமீட்டர் முன்னதாக வர்சகான் நகருக்கு அருகே அவர் பயணித்த ஹெலிகாப்டர் தரையில் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மீட்புக் குழுக்கள் ஹெலிகாப்டரை இன்னும் தேடி வருவதாக ஈரானின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய அரசு தொலைக்காட்சியில் பேசிய உள்துறை அமைச்சர் மோசமான வானிலை மற்றும் அப்பகுதியில் நிலவும் மூடுபனி காரணமாக விபத்து நடந்த இடத்தை அடைவதில் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். அனைத்தும் கட்டுக்குள் இருக்கின்றது. மீட்புக் குழுக்கள் தங்கள் பணியை செய்து வருகின்றார்கள். கூடிய விரைவில் மீட்புப் பணி நிறைவடையும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஈரானின் அவசர சேவை பிரிவு அளித்துள்ள தகவலின்படி சம்பவ இடத்திற்கு பத்து ஆம்புலன்ஸுகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், ஆனால் மோசமான வானிலை காரணமாக மீட்புக் குழு பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். ஈரானின் அரசு தொடர்பு செய்தி நிறுவனமான ஃபாக்ஸ் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ஈரானிய மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அவர் பயணம் செய்த வாகன தொகுதியில் இடம்பெற்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த நிறுவனம் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளது. மஷாத் என்ற நகரில் அதிபர் ரைசி நலமாக இருக்க வேண்டி பலரும் பிரார்த்தனை செய்வதை காட்டும் காட்சிகளும் அரசு தொலைக்காட்சியில் வெளியாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் அமெரிக்க மற்றும் மேற்குலகின் பொருளாதார தடைகளை கடந்து மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் ஆயுத தளபாட உற்பத்தி வளர்ச்சியிலும் மிக பெரும் வளர்ச்சி கண்டுள்ளமைக்கு ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய மிக திறமையான நிர்வாகமும் காரணம் என பலரும் குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் மேற்குலக நாடுகளுக்கு அடிபணியாத ஒரு மத்திய கிழக்கின் தலைவராகவும் தனித்து நின்று ஒரு ஈரானை உலக அரங்கில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாக்கியதில் இப்ராஹிம் ரைசிக்கு மிகப்பெரிய பங்குண்டு. ஈரானிய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனிக்கு பின்னர் ஈரானின் உச்ச அதியுச்ச தலைவராக அடுத்த வாரிசாக இவர் வருவார் என்று கருதப்பட்ட நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் மிக பெருவாரியான வாக்கு சதவீதத்தை பெற்று ஜனாதிபதி தேர்தலிலும் வெற்றியீட்டிய சூழ்நிலையில் இந்த விபத்து அசம்பாவிதம் நடந்துள்ளமை ஈரானிய மக்கள் மத்தியில் மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இப்ராஹிம் ரைசி தீவிர இஸ்லாமியவாத அரசியல் கருத்துக்களை கொண்ட ஒரு கடுமையான மதகுருவாக கருதப்படுகின்றார். அறுபத்தி மூன்று வயதான இப்ராஹிம் ரைசி இருபத்தி ஐந்து வயதில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் துணை வழக்கறிஞராக பதவியேற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஈரானின் வழக்கறிஞர் ஜெனரலாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு அவர் அரசு வழக்கறிஞராகவும் பின்னர் மாநில இன்ஸ்பெக்டரேட் அமைப்பின் தலைவராகவும் நீதித்துறையின் முதல் துணைத் தலைவராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரைசி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் முதல் முறையாக அதிபர் பதவிக்கு போட்டியிட்டு அரசியல் பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தி மிக அதிகளவான சதவீத வாக்குகளை பெற்று அந்த தேர்தலில் முன்னிலை பிடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அயதுல்லா அல் கமேனி அவரை நீதித்துறையின் சக்தி வாய்ந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அவர் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஈரான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மிக பெரும் சவால்கள், மிகப்பெரிய சிக்கல், பாலஸ்தீன இஸ்ரேல் மோதல் உச்ச கட்டமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதிக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அசம்பாவிதம் மிக பெரும் கேள்விகளையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த கணம் வரை ஈரானிய ஜனாதிபதி பாதுகாப்பாக திரும்பி வருவார், வரவேண்டும் என ஈரான் முழுவதும் இருக்கும் மக்கள் பிரார்த்தனையில் ஆழ்ந்துள்ளார்கள். நாமும் அந்த பிரார்த்தனையில் இணைந்து கொள்வோம்.